பிள்ளைகளுடைய கல்விக்காக தர வேண்டிய நிதியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், அத்தனைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் அங்கே ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய BJP.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.
அவர்களோடு சேர்ந்து கொண்டு, இப்போ அவங்களோட இவங்க சேர்ந்துருக்காங்களா, இவங்களோட அவங்க சேர்ந்துருக்காங்களான்னு நமக்கு தெரியல. அதிமுக சமீபத்தில் அமித்ஷா மதுரைக்கு வந்தபோது அவர்தான் கூட்டணி தலைவர் மாதிரி பேசுகிறார். கூட்டணிக்கான வரையறைகளை எல்லாம் அவர்கள்தான் வகுக்கிறார்கள். இவங்க எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. எதை சொன்னாலும் அமைதியா பக்கத்துல உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கு வர வேண்டிய நிதி, தமிழ்நாட்டு பிள்ளைகளுக்கு எதிர்காலத்திலே தங்களுடைய மொழியை பேசுவதற்கு, தங்களுடைய விருப்பப்படி படிப்பதற்கு, தாங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை நாடி செல்லுவதற்கு, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய உரிமைகளோடு வாழுவதற்கு, தான் நினைக்கக்கூடிய மதத்தை நம்பிக்கையை அவர்கள் வைத்திருப்பதற்கு என்று அத்தனைக்கான உரிமை குரலாக இருப்பது திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனால் இது அத்தனையும் மறுத்தளித்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி டெல்லியிலே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய பாஜக ஆட்சி. மாற்றுத்திறனாளிகளுக்கு இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிகமாக அவர்களுக்கான உதவித்தொகையை அளித்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. ஆனா அந்த தமிழ்நாட்டில் இன்னைக்கு அவங்க கொடுக்கக்கூடிய அந்த தொகை அதுல ஒரு 10ல் ஒரு பகுதி கூட ஒன்றிய அரசாங்கம் வழங்குவது இல்லை என்பதுதான் உண்மை. மாற்றுத்திறனாளிகள் உரிமையா இருக்கட்டும், பிள்ளைகளுடைய கல்விக்காக தர வேண்டிய நிதியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்புகளாக இருக்கட்டும், மொழியாக இருக்கட்டும், அத்தனைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிதான் அங்கே ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய பிஜேபி. அவர்களோடு சேர்ந்து கொண்டு, இப்போ அவங்களோட இவங்க சேர்ந்துருக்காங்களா, இவங்களோட அவங்க சேர்ந்துருக்காங்களான்னு நமக்கு தெரியல. அதிமுக ஏன்னா சமீபத்தில் அமித்ஷா மதுரைக்கு வந்தபோது அவர்தான் கூட்டணி தலைவர் மாதிரி பேசுகிறார். கூட்டணிக்கான வரையறைகளை எல்லாம் அவர்கள்தான் வகுக்கிறார்கள். இவங்க எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. எதை சொன்னாலும் அமைதியாக பக்கத்தில் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இத்தனை நாள் அதிமுக எங்களுக்கும் பிஜேபிக்கும் எந்த காலத்திலையும் ஒட்டு கிடையாது, உறவு கிடையாது, அவங்க தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறார்கள், துரோகம் செய்கிறார்கள் என்று பேசிவிட்டு யார் துரோகம் செய்கிறார்கள் என்று சொன்னார்களோ அவர்களோடு இன்றைக்கு தேர்தல் வந்தவுடன் கூட்டணி வைக்கிறார்கள் என்றால் யார் மிகப்பெரிய துரோகிகள் என்று தமிழ்நாட்டு மக்கள் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். அந்த அடையாளம் யார் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக தமிழ் மக்களுக்காக போராடக்கூடியவர்கள், எந்த வித்தியாசமும் இல்லாமல் தமிழ் மக்களை ஒருங்கிணைத்து அவர்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபடக்கூடிய முதலமைச்சர் யார், அதே நேரத்திலே யார் தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களோடு யார் கூட்டணி வைத்துக் கொண்டு தமிழ் மக்களை விட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், டெல்லியிலே கொண்டு போய் அடிமை சாசனத்தை எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இன்றிலிருந்து நம்ம வரக்கூடிய தேர்தலுக்காக நம்முடைய களப்பணிகளை தொடங்க வேண்டும் என்ற அந்த உறுதியை தலைவர் கலைஞர் அவர்களின் பிறந்த நாளிலே நாம் எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number 13 by NIRF.